Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க SPP SILKS தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல Oppanakara street main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
சோ நம்ம SPP சில்க்ல ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆடி தள்ளுபடி அசத்திட்டு இருக்காங்க. சோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கிராண்டான ஒரு டிசைனர் சாரி. இது எல்லாமே 50% ஆஃப்ல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம SPP SILK பாத்தீங்கன்னா உங்களுக்கு காரமடையில லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் ஹால்ல எக்ஸிபிஷன் கம் சேல்ல ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க. சோ நீங்க வந்து அந்த ஏரியால இருந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி இந்த ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த மெசேஜை நான் ஷார்ட்ஸாவும் ரீல்ஸாவும் போட்டிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அதுல அட்ரஸும் இருக்கு, நீங்க போன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிட்டு போலாம். சோ இப்போ நீங்க பாக்குற இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் சாரீஸ்ங்க. எல்லாமே functional wear sarees தான். பட் எல்லாமே உங்களுக்கு எது எடுத்தாலும் 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலர் கலரா வைப்ரண்ட் கலர்ஸ்ல செம்மையா இருக்கு. சோ எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன் சாரீங்க. அதுல அழகா குட்டியா பார்டர் கொடுத்திருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க்ல கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கிராண்டான கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. முக்கியமா அந்த கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு ட்ரெடிஷனல் கலர் காம்பினேஷன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. பாடி ஃபுல்லா சில்வர் அண்ட் கோல்டன் புட்டாஸ் இருக்கிற மாதிரி ஒரு சாரி. சோ அட்டகாசமான சாரீங்க, சான்ஸே இல்ல. வெறும் 499க்கு குடுக்குறாங்க, சான்ஸே இல்லைங்க. பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் நல்ல பெரிய பார்டர் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இன்னும் அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான மெஜந்தால கிரீன் பார்டர் செம்ம அழகா இருக்கு. பார்டர் சைஸ் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும் தான், 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. சோ இதோட பாடி பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு கோல்டன்ல புட்டாஸ் வச்சிருக்காங்க. டபுள் சைட் பார்டர், ஒரு சைட் பாத்தீங்கன்னா குட்டி பார்டர் கொடுத்திருக்காங்க, ஒரு சைடு நல்லா பெரிய பார்டர். சோ பல்லு பாத்தீங்கன்னா நல்லா கிரீன்ல அழகா டார்க் கிரீன்ல உங்களுக்கு ஸ்ட்ரைப்டு டிசைன் கொடுத்திருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கிரீன்ல உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் பிளஸ் புட்டாஸும் இருக்கு. பாடி ஃபுல்லா செம்ம அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. அட்டகாசமான கலர் பிளஸ் சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட் கலர். இன்னைக்கு பாக்குறது எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் தான் சாரி பார்க்க போறோம். அதுவும் 499க்கு இதெல்லாம் என்ன மோசம் நீங்களே சொல்லுங்களேன், செம்ம அழகா இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, நேவி ப்ளூ வித் பிங்க்குங்க, செம்மையா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499க்கு கொடுக்குறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி பார்டர் அண்ட் ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டர். கலர் காம்பினேஷன் மட்டும் வேற. அடுத்து நீங்க பாக்குறது கிரீன் வித் மெஜந்தா. முன்னாடி நம்ம மெஜந்தா வித் கிரீன் பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா green with magenta, double side border, equal border கொடுத்திருக்காங்க. புட்டாஸ் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய புட்டாஸ்ல செம்ம அழகா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 499 தான். அடுத்து நீங்க பாக்குறது ஒரு கேண்டி பிங்க் வித் ப்ளூ கலருங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. 499க்கு செம்மையா இருக்குங்க. கேண்டி பிங்க் அப்படியே வைப்ரண்டான ஒரு கலெக்ஷன். அதுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ப்ளூ கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான லெமன் எல்லோல காப்பர் சரிங்க. அதுவும் அழகான ஒரு பீகாக் டிசைன்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டருங்க. செம்ம அழகா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டா அட்டகாசமா இருக்கும். 499 மட்டும்தான். அடுத்தது நீங்க பாக்குறது லைட் கிரீன்ல டார்க் கிரீன் பார்டர். அதுவும் நல்லா கொடி பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு பார்டர். இதுவும் பாத்தீங்கன்னா 499. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க, செம்ம அழகா இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா அழகா பீகாக் டிசைன் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொடி பேட்டர்ன் பிளஸ் பீகாக் டிசைன்ல செம்மையா இருக்கு. அடுத்தது candy pink with navy blue சாரிங்க. அட்டகாசமான காம்பினேஷன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட்டுங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எது எடுத்தாலும் உங்களுக்கு 499 மட்டும் தான். வெறும் 500 ரூபாய் கூட இல்லைங்க. 499க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அடுத்து கிரீன் வித் பிங்க்குங்க. இதுவும் உங்களுக்கு 499க்கு கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு. ஒரு மாதிரி டபுள் ஷேடுங்க அந்த கிரீனு. பாடி ஃபுல்லா செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா பெரிய பார்டரா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ப்ளூ வித் பிங்க். இதுவும் கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீணை பிளஸ் ஒரு கொடி பேட்டர்ன் போட்ட மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். அழகான பார்டருங்க. முக்கியமா கலர் காம்பினேஷன் சான்ஸே இல்ல. அந்த பாடி கலர்ல பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆஷ் கலர், ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லலாம். சோ பெரியவங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும், சின்னவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப மைல்டு ஷேட் விரும்புனீங்கன்னா இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஆஷ் கலர்ல உங்களுக்கு காப்பர் ஜரி. இதுவும் பாத்தீங்கன்னா 499 மட்டும் தான். 67% ஆஃபருங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. செல்ஃப்ல டிசைன் பண்ணிருக்காங்க. சிங்கிள் கலர் சாரி இது. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். இதுவும் பீகாக் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது ஒரு டொமேட்டோ ரெட் வித் உங்களுக்கு நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. பிங்க் ஜரி வச்ச மாதிரி. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா நேவி ப்ளூல பிங்க்ல உங்களுக்கு ஜரி பிளவுஸ் வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. இது ஒரு ரெட் பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட் ரெட்டுங்க. ஒரு பேல் ரெட் அப்படின்னு சொல்லலாம். டார்க் பிரைட் ரெட் கிடையாது. பட் ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. சோ இது மாதிரி நிறைய கலர் காம்போஸ்ல அட்டகாசமான சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. சோ கண்டிப்பா நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்ப ஆடிக்கு மென், விமன், கிட்ஸுக்குன்னு எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த பிங்க் பாருங்களேன். பிங்க் வித் ஒரு பேரட் கிரீனுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல, அவ்வளவு அழகா இருந்தது. சோ பிளவுஸ் அண்ட் பல்லு உங்களுக்கு இந்த கலர்ல வரும். பாடி ஃபுல்லா உங்களுக்கு பிங்க்ல வரும். சோ ரொம்ப கான்ட்ராஸ்டான ஒரு காம்பினேஷன், செம்ம சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. சோ இது பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லாவே அட்டகாசமா இருக்கு.
சோ கலர் பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு கேண்டி பிங்க்குங்க. நல்ல கேண்டி பிங்க் வித் ஒரு பேரட் கிரீன், ரொம்ப சூப்பரா இருக்கு கலர் கான்ட்ராஸ்ட். எல்லா கலர்ஸுமே இது வரைக்கும் நீங்க பார்த்த எல்லா கலர்ஸுமே கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்கு. பட் இந்த 10 மினிட்ஸ்ல என்னால எவ்வளவு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். எனவே நீங்க டைரக்டா வந்து செக் பண்ணி பாருங்க, இதை விட அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு லோட்டஸ் பிங்க் வித் கிரீன்ல தான் நீங்க பாக்குறீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் இருக்கு. பிளஸ் ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர். பல்லு பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைப்டு பல்லு, பட் ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த ஒரு கோபி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல, அது பாடி ஃபுல்லா வரும். பிளஸ் உங்களுக்கு பல்லுலையும் வரும். ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதாங்க பிளவுஸா வரும். உங்களுக்கு நல்ல அழகா கிரீன்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் கிரீன்ல குட்டியா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஜரி, உங்களுக்கு அழகா அந்த ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைனுங்க. அட்டகாசமான கலெக்ஷன், சான்ஸே இல்ல. பாருங்களேன் கலர் காம்பினேஷன் எவ்வளவு வைப்ரண்டா செம்மையா இருக்கு அப்படின்னு. அடுத்து நம்ம பாக்குறது இங்க் ப்ளூ வித் பிங்க்ல ரெட்டப்பட்டை பார்டர் போட்ட மாதிரி ஒரு டிசைனுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்போ அந்த காலத்துல ரொம்ப ட்ரெண்டியா இருக்கிற ரெட்டப்பட்டை டிசைனு. பட் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டியா வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. நிறைய சாரீஸ் இது மாதிரி நீங்க பாத்திருப்பீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 499 மட்டும்தான். ரொம்ப கிராண்டான ஒரு சாரி. ஆக்சுவலா நம்ம பின்னாடி திருப்பி வச்சு பாத்திருக்கோம். இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா வைப்ரண்டான ஒரு கலருங்க. Blue with dark blue with pink செம்மையா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, நல்லா கிராண்டா இருக்குங்க. நிஜமா 499க்கு இந்த சாரி எப்படி உங்களால கொடுக்க முடியுதுன்னு நிஜமா நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா எல்லா கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா நல்லா வைப்ரண்டா செம்ம சூப்பரா இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான டிஸ்டம்பர் கிரீன் வித் ஒரு பிங்க்குங்க. ஒரு சைட் பாத்தீங்கன்னா குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். சோ இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பல்லு நல்லா ஸ்ட்ரைப்டு பல்லு கொடுத்துருக்காங்க சரி ஒர்க்ல குட்டி பார்டரோட. ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்கு. பல்லு பாத்தீங்கன்னாலும் நல்லா கிராண்டா இருந்துச்சு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல பிங்க்ல கொடுத்துருக்காங்க ஜரி வச்ச மாதிரி. செம்ம சூப்பரா இருக்குங்க சாரி. கலர் காம்பினேஷனும் அழகா இருந்தது. முக்கியமா இந்த கலர் நிறைய பேர் விரும்பி வேர் பண்ற ஒரு கலர் பட்டு சாரியில. கண்டிப்பா எல்லாருமே இது மாதிரி ஒரு கலர் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்தது எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான உங்களுக்கு ஒரு சாண்டல் கலர் வித் பிங்க்ல சில்வர் ஜரியில அட்டகாசமான ஒரு சாரீங்க. இது பாருங்க, இதான் உங்களுக்கு பல்லுவா வரும். நல்ல ஸ்ட்ரைப்டு பல்லு. அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆனியன் பிங்க்ல உங்களுக்கு சில்வர் பார்டர் போட்ட மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரி. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வெண்பட்டு டைப்ல இருக்கிற இந்த சாரி. ஒரு self designed saree plus silver border, அதுக்கு ரொம்ப ரிச்னஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பிளவுஸ் அதை விட அழகா இருக்கு, அதை விட பல்லு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. கண்டிப்பா பார்த்த உடனே எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நான் காட்டுனது ரொம்ப கம்மி தான். நீங்க டேரக்டா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, நிறைய பார்க்க முடியும்.
சோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.